Rani Texல பியூட்டிஃபுல்லான ஃபுல் லென்த் லெகின்ஸ்ங்க. L, XL, double XL மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எல்லா ரீல்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் வைஸ் நாங்க கவர் பண்ணியிருக்கோம். பிரைஸ் வெறும் 160 ரூபா மட்டுமே. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், மூணு எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. ராணி டெக்ஸ்ல ஆங்கிள் ஃபிட் Leggings பார்த்துட்டு இருக்கோம். குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. பயங்கர ஸ்ட்ரெச்சபிள்ல கொடுத்துருக்காங்க. அதுலயே இது எல்லாமே கலர்ஸ்ங்க. இதுலயே ஃபுல் லென்த் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். வெறும் 160 ரூபா மட்டுமே. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், மூணு லெகின் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ராணி டெக்ஸ்ல பியூட்டிஃபுல் Leggings தாங்க பாத்துட்டு இருக்கோம். L, XL, double XL available இருக்கு. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரெச்சபிள் இருக்குங்க. நல்ல திக்கான குவாலிட்டி வித் ஓவர்லாக் கூட வெறும் 160 ரூபா மட்டுமே. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், மூணு எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துருங்க. ஹோல்சேல், ரீட்டைல், ஆன்லைன் மூணுமே அவைலபிள் இருக்கு. பியூட்டிஃபுல் குவாலிட்டியானுக்கு Leggings தான் பாத்துட்டு இருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஃபோர் வேல கொடுத்திருக்காங்க. பயங்கர திக்கா இருக்கு ஃபேப்ரிக். ஃபுல்லா ஓவர்லாக் பண்ணி வெறும் 160 ரூபா மட்டுமே. எக்கச்சக்கமான கலர்ஸ் அடுத்தடுத்த ரீல்ஸ்ல காமிக்க போறோம். ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. சைசஸ் வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த லெகின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட் லெகின். இதுலயே ஃபுல் லென்த் வேணும்னாலும் இதே கலர்ல கிடைக்கும். வெறும் 160 ரூபா மட்டுமே. எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன் நம்பர் கொடுத்திருக்கோம். அந்த நம்பருக்கு போனீங்கன்னா போட்டோ ஷேர் பண்ணுவாங்க. நீங்க புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், மூணு லெகின்ஸா சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. புக்கிங்ஸ் இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
குர்த்தி கட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நைட்டின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. 250 ரூபா மட்டுமே. ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. L, XL, double XL, triple XL வரைக்கும் 250 ரூபா மட்டுமே. டப்பு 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 டப்புன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. Only limited stocks, only limited stocks for 250 rupees. 250 ரூபா மட்டுமே. Super hit collections, new varieties. 250 ரூபா மட்டுமே. ஸோ ஃப்ராக் டைப் மட்டும் இல்லாமல் ஓவர் கோட் டைப்பும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. பட் கோட் ஓவர் கோட் வந்து ரிமூவ் பண்ண முடியாது, அதுலேயே அட்டாச்சு. டிசைன் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர் கோட் டைப்ல வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் டபுள் ஸ்டிச் போட்டு கொடுத்துருக்காங்க. 310 ரூபா மட்டுமே. அப் டு 4XL வரைக்கும் எல்லாமே, அப் டு 4XL வரைக்கும் வெறும் 310 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் டைப்ல வந்துடும். யோக் ஒரு டிசைன், கீழே ஃப்ராக் டைப்ல வந்துடும். 310 ரூபா. 4XL வரைக்கும் எடுத்துக்கலாம். 2XL, 3XL, 4XL. Wow, இதெல்லாம் பாருங்க, frock type. 2XL, 3XL, 4XL only for 310 rupees. ஒன்று எடுத்தீங்கன்னா ப்ளஸ் ஷிப்பிங், ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. All over world shipping service available இருக்கு. வெறும் 310 ரூபா மட்டுமே.